வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நடிகர் விக்ரமை பற்றி சில விஷயங்கள் பகிர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, chiyaan vikram என்று அழைக்கப்படுகிற vikram thangalaan படம் வரப்போகுது. இதையொட்டி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியாளர் வந்து vijay அஜித் அளவுக்கு உங்களுக்கு ரசிகர்கள் இல்லை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி ரொம்ப ஒரு அறிவீனமான கேள்வி. ஒரு புத்திசாலி இப்படி ஒரு கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஒரு நடிகர்கிட்ட போய் ஏன் அவருக்கு ரசிகர் இருக்குது உங்களுக்கு ரசிகர் இல்லைன்னு கேட்க முடியாது. நான் இந்த கேள்வியை திருப்பி கேட்குறேன் அந்த ரசிகர்கிட்ட, ஐயா vikram நடித்த மாதிரியான நடிப்பை vijay அஜித் நடிச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கா vijay அஜித்திட்ட போய் கேட்டிருக்கீங்களா? சேது படத்தில் விக்ரமுடைய கெட்டப் சேஞ்சு, நடிப்பு மாற்றம், அழுகை, அந்த மாதிரியான பாடி லாங்குவேஜில் உங்களால் ஒரு படம் நடிக்க முடியுமா அப்படின்னு அஜித்திட்டையோ விஜய்கிட்டயோ நீங்கள் கேட்டிருக்கீங்களா? பிதாமகனில் vikram வந்து ஒரு பரிணாமியம் அப்படியே மாறி காமிச்சார் ஒரு ஸ்டைலாகவே. அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் உங்களால் நடிக்க முடியுமான்னு vijay அஜித்தை பார்த்து கேட்டிருக்கீங்களா? கேட்க முடியுமா? கேட்கணும்னு உங்களுக்கு தோணியிருக்கா? அப்புறம் ஏன் விக்ரமை பார்த்து மட்டும் அப்படி கேட்டிருக்கீங்க நீங்கள்? காசின்னு ஒரு படம் கமலஹாசனே மிஞ்சிட்டாருன்னு பத்திரிகைகள் பாராட்டி தள்ளுன அந்த படத்தை பாருங்கள். அவ்வளோ ஒரு சோகமான படம் வெற்றி பெற்றதுன்னா அது விக்ரமுடைய நடிப்பினால தான். வெறுமனே ஆட்டம் பாட்டம், செக்ஸு, டபுள் மீனிங் டயலாக்கு, இதை வச்சுக்கிட்டு ஹீரோயிசம், பஞ்சு டயலாக்கு, இதை வச்சு படம் ஓட்டுறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கண்ணுக்கு ஒரு கதாநாயகனே கண்ணு தெரியாமல் சண்டை போட முடியாமல் ஒரு பலவீனமான கதாபாத்திரத்தில் நடித்து 2.5 மணி நேரம் படத்தை ஓட்டினாங்க. இளையராஜாவுக்கு அதில் பங்கு அதிகம் உண்டு. காசின்னு ஒரு படம், அந்த படம் நடித்து முடித்தோடனே அடுத்த இது வேற வேற லெவலில் அந்த படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் தொடர்பே இல்லாமல் ஒரு கெட்டப்பில் நடித்தார். தூள்னு ஒரு படம், பக்கா கமர்ஷியல் படம். பாட்டு, டான்ஸு, உடம்பு வேற லெவலில் இருக்கும், பக்கா கமர்ஷியல். 2.5 மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியல. காலேஜ் பசங்களாம் கட்டடிச்சுட்டு, எனக்கு தெரிஞ்சு அந்த படம் காலேஜ் படிக்கும்போது வந்துச்சு, 7 தடவை 8 தடவை பொழுது போகலன்னா மதுரை அம்பியா தேட்டரில் தான் உட்காந்துருப்பாங்க. தூள் வந்து அந்தளவு ஹிட்டு. ஏஎம் ரத்தனத்துக்கு ஹிட்டு, தரணிக்கு ஹிட்டு, தோட்டா தரணிக்கு நேமு, விக்ரமுக்கு நேமு, வேற லெவல் அந்த படம். விக்ரமால காசி மாதிரியான ஒரு கிளாசிக் மூவியும் பண்ண முடியும், சேது மாதிரி ஒரு அட்டகாச நடிப்பையும் வெளிப்படுத்த முடியும், பிதாமகன் மாதிரி ஆளே ஒரு மாதிரி வேற ஒரு பாடி லாங்குவேஜ் டிஸ்கவரி சேனலில் ஒரு விலங்கினுடைய உடல் மொழியை உள்வாங்கி நடிக்கக்கூடிய ஒரு சிவாஜியா கமலஹாசனான் மிஞ்சுகிற அளவுக்கு நடிக்க முடியும். தூள் மாதிரி vijay அஜித்துக்கு ஈக்குவலாக கமர்ஷியல் படம் விற்றும் தர முடியும். இது அப்படியே நீங்கள் vijay அஜித்திட்ட கேளுங்களேன், vijay அஜித்தால் என்ன மாதிரி படம் தர முடியும்? திருமலை, ஆஞ்சநேயா, இந்த மாதிரி மட்டும்தான் அவங்க மேக்ஸிமம் பண்ணியிருக்காங்க. இப்போ அஜித் கொஞ்சம் வாலி, முகவரி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான படங்களை ஸ்டார்டிங்கில் தந்திருக்காரு. ஆனால் அதற்கு பிறகு பாருங்களேன், ஒரே மாதிரியான படங்களை தான் ரெண்டு பேருமே தந்திருக்காங்க. கெட்டப் சேஞ்ச் கூட ரெண்டு பேரும் பெருசாக மாற்ற மாட்டாங்க. அஜித் சில சமயம் முடிய டை அடிச்சுக்குவார், மீசை இல்லாமல் வர முடியும், அந்த மாதிரி பண்ணார். vijay கெட்டப் சேஞ்சே சுத்தமாக பண்ண மாட்டார். இந்த கோட்டுக்கு தான் ஒரு வித்தியாசமான கெட்டப் சேஞ்ச் பண்ணியிருக்காரு, அதை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் vikram கெட்டப் சேஞ்சில் இருந்து நடிப்பு, உடல் மொழி, பாடி லாங்குவேஜ், முகத்தை மாற்றுறது, உடலை வருத்தி கொள்வது, இந்த மாதிரி எல்லா படங்கள்லையும் தன்னை வித்தியாசமாக ஒவ்வொரு கெட்டப்பில் vikram வந்து தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்படி ஒரு நடிகனை பார்த்து உங்களுக்கு ஏன் ரசிகர்கள் குறைவாக இருக்கிறாங்க என்று கேட்பது, நீங்கள் ரசிகர்களை பார்த்து கேட்கணும், ஏன் உன் ரசனை இவ்வளோ குறைவாக இருக்குது அப்படின்னு. நான் vikram படங்கள் எல்லாத்தையும் ஆதரிக்கிறவன் கிடையாது. அதே போல் vijay அஜித் படங்கள் எல்லாத்தையும் ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Vijay அஜித்துடைய பேட்டர்ன் வேறு. அவங்களால கமர்ஷியல் படங்கள் மட்டும்தான் பண்ண முடியும். ஹீரோயிசம், பஞ்சு டைலாக்குன்னு உருவாக்கி அப்படி ஒரு லாபி, அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க. கமர்ஷியல் படங்கள் பஞ்சு டைலாக் பேசினா ரசிகர்கள் வர்றாங்க. நல்ல கதைகள் நல்ல படங்கள் எடுத்தால் ரசிகர்கள் வருவது இல்லை. ஸோ இப்படியான ஒரு சூழல், ஒரு இம்பேலன்ஸான ஒரு சூழல், திரைச்சூழல், ஒரு ரசிகர் மனநிலை தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் இருக்குது. இந்த ரசிகர் மனநிலையை வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வரலான்னு வேற ஆந்திரா தமிழ்நாட்டில் அந்த நடிகர்கள் பிளான் போடுறாங்க. ஸோ இப்படியான ஒரு சூழலில் vikram மாதிரி ஒரு சிவாஜி கமலஹாசன் ரேஞ்சுக்கு அடுத்து ஒரு திறமையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் vikram சூர்யாவெல்லாம் சொல்லலாம். ஆனால் அவரை போய் உங்களுக்கு ஏன் ரசிகர்கள் கூட்டம் இல்லைன்னு கேட்பதுங்கிறது ரொம்ப ஒரு அபத்தமான விஷயம். மக்கள் கொண்டாடுகிற படம் என்பது வேற, காலத்திற்கும் நினைக்கின்ற படம் என்பது வேற. ரஜினிகாந்த் அவர்கள் முரட்டுக்காளைன்னு ஒரு படம் நடித்தார். அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டு திரைப்பட கல்லூரியில் பாடமாலாம் யாரும் வைக்க மாட்டான். ஆனால் ரஜினிகாந்துக்கு கமர்ஷியல் ஹிட்டு கொடுத்த படம்னா அது நம்பர் 1 படம். ஆனால் ஜானின்னு ஒரு படம் நடித்தார், அந்த படமும் ஹிட்டு தான். அந்த படத்தை தமிழ்நாடு திரைப்பட கல்லூரியில் வைப்பான். ரஜினியோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது, பார்க்குற பார்வை எப்படி இருக்குது, ஆசையை காற்றுல தூது விட்டு அந்த பாட்டில் ரஜினி அப்படி பார்த்துட்டே இருப்பார். படத்தில் நடிக்க மாட்டார், எந்திரிக்க மாட்டார், டான்ஸ் ஆட மாட்டார். ஆனால் அந்த அவ்வளோ ஹேண்ட்ஸமாக கண்ணங்கரேர்னு அப்படியே ஒரு பார்வை பார்ப்பார் பாருங்க. அந்த பொண்ணு அவரை மோகத்தில் அப்படியே பார்க்கும். இதெல்லாம் கல்லூரி மாணவர்களுக்கு, அடுத்த திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு பாடம் ஜானி படம்லாம். அது முள்ளு மலர்னு ஒரு திரைப்படம், அந்த படமும் திரைப்பட கல்லூரிகளுக்கு பாடம். ஆனால் முரட்டுக்கால, பாயும்புலி, அடுத்த வாரிசு, தனிக்காட்டு ராஜாலாம் ரஜினிக்கு ஹிட்டு கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் திரைப்பட கல்லூரி மாணவர்கள் பாடமாக எடுத்து பழக்கமான மசாலா படம். ரஜினியா அந்த படம்லாம் பெருசாக விரும்ப மாட்டார். ரஜினிகாந்துட்டே உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு கேட்டிங்கன்னா பாட்ஷா, முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரை, ஜானி, இந்த மாதிரி படங்களை தான் சொல்லுவார். இதுதான் படங்கள். இதெல்லாம் காலத்திற்கும் நிற்கும் படங்கள். அந்த படம் வந்த புதுசில் உங்களுக்கு 250 நாள் போச்சா 300 நாள் போச்சாங்கிறது முக்கியம் கிடையாது, காலத்திற்கும் நிற்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி படங்கள் தான் ரொம்ப உங்களுக்கு வந்து முக்கியம். இப்போ vijay அஜித்தினுடைய திருமலை, ஆஞ்சநேயா, ஜி, ஏகன் இந்த மாதிரி படங்கள்லாம் அந்த நேரத்தில் ஓடி இருக்கும், ஃபெயிலியர் ஆயிருக்கும். ரசிகர்களை ஓப்பனிங் டேயில் கைத்தட்டியிருப்பாங்க. ஆஞ்சநேயா படு ஃபெயிலியர் தான், ஆனால் ஓப்பனிங் டேயில் கைத்தட்டியிருப்பான், சீட்டை உடப்பான், எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆஞ்சநேயா படத்தை 15 வருஷம் கழிச்சு அஜித் ரசிகரே பார்க்க முடியாது. ஜி படத்தை எவனும் பார்க்க மாட்டான். ஆனால் அந்த நேரத்துக்கு அது ஹிட்டு தான். புரியுதுங்களா? ஆனால் பிதாமகன் படம் அப்படி இல்லை. உங்களுக்கு பிதாமகன் வந்து ஆஞ்சநேயா, திருமலை, பிதாமகன் மூணு சேர்ந்து வந்துச்சு. மூணுமே ஓரளவுக்கு வெற்றி படம் தான். ஆனால் ஆஞ்சநேயா படம் ஃபெயிலியர். ஆனால் திருமலை படம் வந்து அந்த நேரத்துக்கு கமர்ஷியல் ஹிட்டு. திருமலை படத்தை வந்து ஒரு காலத்திற்கும் நிற்கின்ற ஒரு வரலாற்று காவியன்னு யாராவது சொல்லுவாங்களா? படம் சராசரியான ஒரு மசாலா படம், அவ்வளவுதான். ஆனால் பிதாமகனை காலத்துக்கும் சொல்லுவாங்க, சேதுவை காலத்துக்கும் சொல்லுவாங்க. காசி படம் என்றைக்கும் நிலைச்சு நிற்கும். நம்மளாம் அந்த உலகத்தில் மரித்து போனதுக்கப்புறமும் சினிமாவும் அந்த சுருளும் இருக்க, கேமரான்னு ஒன்று இருக்கிற வரையும் இந்த படங்களை பேசுவாங்க.
புரியுதுங்களா? வெறுமனே vijay அஜித்துடைய கமர்ஷியல் வெற்றிங்கிறது உங்களுக்கு வந்து அந்த நேரத்துக்கு கொண்டாடப்படக்கூடியவை, காலத்திற்கும் கொண்டாடப்படக்கூடிய வெற்றிங்கிறது விக்ரமுடைய வெற்றி. ஆகவே இவருக்கு ரசிகர் பலம் குறைவு கூடன்னு பேசுறது ரொம்ப முட்டாள்தனம். தூள் படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்தாங்க தெரியுமா? vikram ஓப்பனிங்க்கு என்ன மாதிரியான விசில் வந்துச்சு தெரியுமா? இத்தனைக்கும் vijay அஜித் அளவுக்கு விக்ரமுக்கு ஓப்பனிங் சீன் வைக்க மாட்டாங்க. பிதா மகன்லாம் அப்படியே வருவார். இளையராஜா வாய்ஸ் அது அது ஒரு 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 இதே ரொம்ப சாதாரணமாக அப்படி வெட்டியா மாதிரி வந்து நிற்பார். அந்த வெட்டியான் கேரக்டரில் தான் நடிச்சிருப்பார். இப்படி வந்து இப்படி vikram வந்து ஒரு மாதிரி நிற்பார், அவ்வளோதான். அதுக்கே தேட்டரில் கைத்தட்டாங்க. மதுரை அண்ணாமலை தேட்டரில் கைத்தட்டுறாங்க. அதுக்கே vijay மாதிரி அஜித் மாதிரி இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு பஞ்சு டைலாக் பேசிட்டு சிகரெட்டை வச்சுட்டுலாம் அவர் வரல. இப்படி பாம்போல வந்து நிற்கிறாரு, அதுக்கே கைத்தட்டினாங்க. ஓப்பனிங் இல்லாமலே ஓப்பனிங்கில் விக்ரமுக்கு வந்து கைத்தட்டு கிடச்சிச்சு. ஸோ அதே போல் தில்லுங்கிற ஒரு படம் மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டு தான். முன்ன சொல்லப்போனால் தில்லு துள்ளுலாம் வெற்றி பெற்றப்ப விஜய்க்கெல்லாம் அவன் யூத்து தமிழன் இந்த மாதிரி தொடர்ந்து எடுத்து படம் ஃபெயிலியராக தான் இருந்தது. யூத்து தமிழெல்லாம் பெரிய ஹிட் ஆகலை. அந்த சமயத்தில் அதுக்கடுத்து வந்த தூள் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் அதே தரணி கில்லி எடுத்து விஜய்க்கு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நீங்கள் இது பண்ண முடியாது. vikram ஹிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் புதிய கீதைன்னு ஒரு படம் மிகப்பெரிய ஃப்ளாப்பை vijay கொடுத்தாரு. அஜித்தெல்லாம் தொடர்ச்சியாக ஃப்ளாப்பு கொடுத்தாரு. அந்த படங்கள்லாம் கமர்ஷியலாகவும் ஃபெயிலியர், ஒரு கிளாசிக்காகவும் பெரிய ஹிட்டு படம் கிடையாது. இப்போ அஜித்துக்கு ஃபெயிலியரான ஏகன் படத்தை வந்து படம் கமர்ஷியலாக ஃபெயிலியர்ப்பா, ஆனால் படத்தில் பெரிய கருத்து இருக்குப்பா நீங்கள் சொல்லிட முடியுமா? இல்லை அஜித்தோட நடிப்பு பார்த்து வியக்கிறேன்னு நீங்கள் எங்கேயா சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. காட்ஃபாதர் மாதிரி படங்களை சொல்லலாம், அஜித் நல்லா நடிச்சிருக்காருன்னு. ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் திருப்பி திருப்பி இந்த ரசிகர் பலம்ங்கிறது வந்து ஒரு நடிகனுக்கு பலம் கிடையாது. அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ரசிகர் கூட்டங்கிறது நடிகனுக்கு வந்து அவன் சம்பளத்தை ஏற்றிக்க உதவுமே ஒழிய ஒட்டுமொத்த கலை உலகத்திற்கு அது பலன் அளிக்காது. சிவாஜி கணேசனா எம்ஜிஆரான்னு பார்த்தா எம்ஜிஆருக்கு ஃபேன்ஸ் அதிகங்கிறது உண்மைதான். ஆனால் சிவாஜி கணேசன் படத்தை பற்றி ஒன்று சொல்லுவாங்க. சிவாஜி கணேசன் சார் படத்துக்கு வந்து தேட்டரில் கார் வந்து நிற்குமா. காரு படித்தவன் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சவன்லாம் சிவாஜி கணேசன் படத்துக்கு வருவாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் படத்துக்கு வந்து ஃபுல்லாக வந்து பெஞ்ச் டிக்கெட் நிறையா வருவாங்க. அதாவது ரிக்ஷாவாக நிற்குமா. எம்ஜிஆர் படம் ஊருக்குள்ளே போகணும் ஏதோ ஒன்று ஓடுதுன்னா ரிக்ஷா வந்து நிற்பாங்க, சாதாரண மக்கள் வந்து நிற்பாங்க. அவங்களால பால்கனி டிக்கெட் வாங்க முடியாது. சிவாஜி படத்துக்கு பால்கனி டிக்கெட் சீக்கிரம் ஃபுல்லாயிருமா. புதிய பறவையாக இருக்கட்டும், அவர் படம் ஃபுல்லாக பால்கனி டிக்கெட் ஒரு மாதிரி cinema அப்படி ரசிக்க தெரிஞ்சு அந்த மாதிரி ஆட்கள் போவாங்க. இது வந்து ரசிகர்கள் மட்டும் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி பேசணும்னு நினச்சா எதை வேணாலும் பேசலாம். ஆனால் அது உண்மைதான். சிவாஜிக்கு வந்து பால்கனி டிக்கெட் ஃபுல்லாகும், எம்ஜிஆர் படத்துக்கு சாதாரண பெஞ்சு டிக்கெட்டு தர டிக்கெட்டு ஃபுல்லாகும்பாங்க. ஆனால் ரசிகர்கள் எம்ஜிஆருக்கு தான் அதிகம். ஆனால் அதை வச்சுக்கிட்டு சிவாஜியோடைய நடிப்புங்கிறத நீங்கள் சாதாரண எடை போட்டு விட முடியாது இல்லையா? சிவாஜி நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், திருவிளையாடல், வசந்த மாளிகை, ராஜபாட் ரங்கத்துறை, இந்த மாதிரி படங்கள்லாம் காலத்திற்கும் நிற்கின்ற படங்கள்ல அந்த நடிப்பு, அந்த உடல் மொழி, நீங்கள் எம்ஜிஆருடைய படங்கள்லாம் ஹிட் ஆச்சு, இவருடைய படம் தோல்வியாச்சுன்னு மட்டும் நீங்கள் அந்த அளவுகோல் வைக்க முடியாது. இப்போ ஸ்ரீதர் எடுத்த சிவந்தமன் படம் கமர்ஷியலாக ஃபெயிலியர். அதே ஸ்ரீதர் உரிமை குரல் எம்ஜிஆர் வச்சு எடுத்தார். உரிமை குரல் படத்தை வந்து நீங்கள் தமிழ் சினிமா மாணவர்களுக்கு வந்து ஒரு சினிமா எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும்னு உரிமை குரல் படத்தை நீங்கள் போட்டு காமிக்க முடியாது. என்னடா லதா எம்ஜிஆர் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு இதை வந்து நீங்கள் வருங்காலத்துக்கு இப்படித்தான் ஒரு சினிமா எடுக்கணும்னு நீங்கள் காமிக்க முடியாது. ஆனால் சிவந்தமன் படத்தில் நீங்கள் இந்த படத்தை நீங்கள் காமிக்கலாம். படம் ஃபெயிலியர் தான், ஆனால் ஒரு சினிமா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு பாரு ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி புதிய பறவை சிவந்தமன்னு காமிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை தீர்மானிக்கிறதுக்கு தான் அந்த ரசிகர் கூட்டங்கிறது, விசிலடிச்சாங்க குஞ்சாங்கிறது உதவுமே ஒழிய, காலத்திற்கும் ஒரு திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க கம்மியாக இருக்காங்கங்கிறது வந்து உதவாது. மதுரை முழுக்க எழுதி வச்சுருப்பாங்க, மேகம் கருத்தா மழை, அஜித்தை எதிர்த்தா கொலை அப்படின்னு. உடனே இவங்க வருவாங்க, திருமலை தொட்டு பாடுறா அப்படின்னு இவங்க எழுதி வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசத்தில் மாறி மாறி முட்டாள்தனமாக திட்டிக்குள்ளதான் அந்த ரசிகர் பலம் உதவுமே ஒழிய, ஒரு ஆழமான நல்ல படத்தை வெற்றி பெற செய்வதற்கு இந்த ரசிகர்கள் விசிலடிச்சாங்க குஞ்சான்கள் தேவையில்லை. அது இல்லாமலே ஓடும். அந்த மாதிரி ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா vikram இவர்களை விட குறைவான படம் பண்ணியிருந்தாலும் குறைவான வெற்றியை கொடுத்ததா நீங்கள் நினச்சிருந்தாலுமே இவருடைய படங்கள் எல்லாமே காலத்திற்கும் நிற்கும். அந்த படத்தின் கதையும் பேசப்படும், விக்ரமின் நடிப்பும் பேசப்படும். vikram நடித்த எல்லா படத்துலையும் விக்ரமுடைய நடிப்பு பேசப்படும், கெட்டப் பேசப்படும். vijay அஜித்துக்கு அந்த மாதிரி படங்கள் ஒப்பிடும்போது குறைவு தானே விக்ரமோடு ஒப்பிடும்போது. ரசிகர்கள் அதிகம் அஜித்துக்கு, விஜய்க்கு. vikram அளவுக்கு ஸ்டாண்டர்டான படங்கள் வந்து இல்லையே. இப்போ நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் இந்த vijay அஜித் அளவுக்கு ரசிகர் இல்லைங்கிறீங்களே, நான் vikram அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணலையே vijay அஜித்தும். இந்த கேள்வி நீங்கள் vijay அஜித் போய் கேளுங்க, vikram மாதிரி உங்களால் ஒரு படத்தில் நடிக்க முடியுமான்னு vijay அஜித் ரெண்டு பேர்ட்டையும் கேட்டு பாருங்க. நான் அப்படி கேட்க வேணாங்கிறேன், அதுவுமே தப்பு. vijay அஜித்துக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. இப்போ விஜய்க்கு டான்ஸ் நல்லா வரும், அவ்வளோதான். அதில் அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. மற்றபடி vikram அளவுக்கு அவரால் நடிக்க முடியாது. அவர் நடிக்கிறேன்னு சொன்னதும் கிடையாது. அவர் அப்படியே ஒரு ரஜினி vijay அந்த ஃபார்முலாவில் கமர்ஷியல் இதை அப்படி பண்ணிட்டு அப்படி போயிடுவார். ஸோ ஒரு நடிகரிடம் நம்ம கேள்வி கேட்கும்போது தயவுசெய்து அவர் யார், சியானுடைய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கோங்க தயவுசெய்து. சியான்கிற ஒரு தென் மாவட்ட பேரையே தனக்கான அடையாளமாக்கி கொண்டவர் வந்து vikram. வாழ்க்கையில் பாவம் அவர் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் சினிஃபீல்டில் போராடி ஜெயிச்சவர். அதுக்கப்புறம் தான் பையனையும் கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த வயசுலையும் கடைசியில் thangalaan மாதிரி படத்துக்கு ரெடியாக இருக்கிறார். தங்கலான்லாம் வெறுமனே வந்து ஷூட்டு முடிச்சுட்டு போகிறது கிடையாது. அதுக்கு ஒரு மேக்கப்பு, அதுக்கு ஒரு சேஞ்சு, அதுக்கு ஒரு நடிப்பு, முகத்தை மாற்றுறது எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அது வந்து இருக்குது. ஸோ thangalaan மாதிரியான படத்தை vijay அஜித் பண்ண முடியுமா? நீங்கள் கேட்டு பாருங்க. அப்படி நீங்கள் கேட்கணும்னு நான் சொல்லலை, அப்படி கேட்டு பாருங்கிறேன். அப்போ விக்ரம்கிட்ட வந்து ஏன் உங்களுக்கு ரசிகர்கள் குறைவுங்கிறீங்க? முதல் விக்ரமுக்கு ரசிகர்கள் குறைவுங்கிறது உண்மை கிடையாது. vikram படத்து ஓப்பனிக்கு பயங்கரமான ரசிகர்கள் வருவாங்க.
அது உங்களுக்கு தெரியல. vikram படம் ஓப்பனிங்க்கு நீங்கள் போய் பாருங்கள், ஓப்பன் டேக். எனக்கு தெரிஞ்சு சாமுராயின்னு ஒரு படம் வந்து பெருசாக ஓடலை, ஃபெயிலியர் தான். சிட்டிசன் மாதிரியே இருக்கும், சிட்டிசன் கதை அந்த கதை ஒரே மாதிரி இருக்கும். மதுரை குரு தேட்டரில் காலையில் 8:15 வந்து கூட்டம் வந்து நின்னாங்க. படம் ஃபெயிலியர் தான். ஏன்னா அப்போ வந்து விக்ரமுக்கு நல்ல அந்த மாஸ் தொடர்ந்து வெற்றிங்கிற அந்த கான்செப்ட் வந்துகிட்டு இருந்த சமயம். அதனால் நீங்கள் இந்த ரசிகர் பலத்தை வச்செல்லாம் எதையுமே நீங்கள் தீர்மானிக்க முடியாது. ஒரு படத்தினுடைய தரத்தை தீர்மானிப்பதுங்கிறது படத்தினுடைய கதை, அந்த நடிகருடைய நடிப்பு திறன், இதுதான் தீர்மானிப்பேன் ஒழிய நீங்கள் வந்து இந்த மாதிரி ரசிகர்கள் கூட இருக்கிறாங்க விசிலடிக்கிறாங்கிறதெல்லாம் வேறு எதுக்கும் உதவாது. வேணா ஒரு இப்போ 45-50 வயசுக்கு அப்புறம் அப்பா அந்த கூட்டத்தை அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு அரசியலுக்கு வரலான்னு அந்த நடிகர் தன்னுடைய சுயலாபத்துக்கு பயன்படுத்த உதவுமே ஒழிய திரை உலகிற்கோ சமூகத்திற்கோ அந்த ரசிகர்களும் விசிலடிச்சா குஞ்சானுங்களும் ஒருபோதும் பயன்பட மாட்டாங்க. அதனால் இந்த ரசிகர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குங்கிறத வச்சுக்கிட்டு நல்ல நடிகர்களான vikram மாதிரி நடிகர்களை பார்த்து உங்களுக்கு குறைவு, மன்றம் குறைவு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவது ஒரு நல்ல திரை ஆய்வாளர் கிடையாது. யாரோ ஒரு சினிமா பத்திரிகையாளர் நண்பர் தான் அப்படி கேட்டிருப்பாரு. தயவுசெய்து இப்படி கேட்காதீங்க. சியானுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி உண்டு, சியானுக்கு ரசிகர்களும் உண்டு, நல்ல படங்களும் கொடுத்துருக்காரு, மசாலா படமும் கொடுத்துருக்காரு, கமர்ஷியல் வெற்றியும் கொடுத்துருக்காரு. ஆகவே விக்ரமுடைய இது வந்து 2000கள்ல இருந்து தொடர்ச்சியாக இருக்குது. அவர் இருந்த சீசனில் vijay அஜித்தை பயமுறுத்துகிற அளவுக்கு 2-3 வருஷம் vikram இருந்தாருங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? பாலு மகேந்திரா மகேந்திரன் டைரக்டர் தான், பேரரசும் டைரக்டர் தான். பேரரசு தொடர்ந்து ஹிட்டு, திருப்பாச்சி, அந்த திருப்பதி, இந்த மாதிரிலாம் ஏதோ சிவகாசி ஃபுல்லாக டப்பா படம், கமர்ஷியல் படமாக கொடுத்தாரு. படம் ரொம்ப பிற்போக்குத்தனமாக இருக்கும். ஆனால் விசில் விசில் அடிச்சுட்டு கமர்ஷியல் பயங்கரமாக ஓடிச்சு, போட்ட காசுலாம் எடுத்தாங்க, பயங்கரமாக இருந்துச்சு. படத்தில் கதையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, லாஜிக்கும் இருக்காது. vijay வருவார், டான்ஸ் ஆடுவார், ஓடிக்கிட்டே இருக்கும் படம். இந்த படத்தை இன்னொரு 10 வருஷம் கழிச்சு vijay பையன் கூட பார்க்க மாட்டார், இப்படி ஒரு கேவலமான படத்துலையாப்பா நடிச்சேன்னு விஜயே அதை காமிக்க விரும்ப மாட்டார். அந்த மாதிரியான படங்கள் தான் அதெல்லாம். ஆனால் கமர்ஷியல் ஹிட்டு, புரியுதுங்களா? ஆனால் இந்த பேரரசு வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர்னு தமிழ் சினிமா வரலாற்றில் பதிவு செய்வாங்களா? கண்டிப்பாக பதிவு செய்ய மாட்டாங்க. யாரை பதிவு செய்வாங்க? இயக்குனர் மகேந்திரன். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்காதவர், கமர்ஷியல் வெற்றி மிகப்பெரிய அளவில் கொடுக்கல, கமர்ஷியல் வெற்றி தான் இருந்தாலும் இந்த பேரரசு மாதிரி டொக்க டொக்கடங்கெல்லாம் கொடுக்கல அவர். அவர் படம்லாம் நீட்டாக இருக்கும். பாலு மகேந்திரா, பாரதி ராஜா, பாலச்சந்தர், ஸ்ரீதர், இவங்கள தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு படத்தில் ஐக்கானா இவங்களுடைய படங்களை பாருங்க அப்படின்னு காலத்துக்கு நிற்பாங்க. சும்மா ஏதோ கமர்ஷியலாக ஹிட்டு கொடுத்தா அது ஒன்றும் பெரிய இது கிடையாது, புரியுதுங்களா? அதனால் கமர்ஷியலாக வெற்றி கொடுப்பது, ரசிகர்களை ஈர்க்கிற மாதிரி பேசுவதுங்கிறது ரொம்ப எளிது, ரசிகர்களை ஏமாற்றுவது எளிது. ஆனால் ரசிகர்களை சிந்திக்க வைப்பது, ரசிகர்களை அதிசயிக்க வைப்பது, ரசிகர்களை பிரமிக்க வைப்பது போன்ற வேலைகளை செய்வது கடினம். அது மாதிரியான சிறப்பான விஷயத்தை செய்திருப்பவர் வந்து நடிகர் vikram அவர்கள். ஆகவே இப்போ thangalaan படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் என்ன நடிப்பை காமிச்சிருக்காரு, கதை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் படம் வந்து இப்போ அவங்க பேசுகிற விதங்கள், அந்த காட்சிகள், அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியை, ஒரு வரலாற்றை சொல்லியிருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ vikram கண்டிப்பாக தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சிருப்பார்னு தான் நம்புகிறேன். ஸோ vikram மாதிரி ஒரு திறமையான நடிகர்கிட்ட போய் vijay அளவுக்கு உங்களுக்கு ரசிகர்கள் இல்லை, அஜித் அளவுக்கு உங்களுக்கு ரசிகர்கள் இல்லை என்று கேட்காதீங்க.
புரியுதுங்களா? ஒருபோது ரஜினிக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, கமலஹாசனுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ரஜினிகாந்துக்கு தான் தமிழ்நாட்டில் ரசிகர்கள் அதிகம். ரஜினிகாந்த் சிவாஜி மாதிரி சிறப்பாகவும் நடிப்பார், எம்ஜிஆர் மாதிரி கிளாஸாகவும் கமர்ஷியலாகவும் கொடுப்பாரு, மாறி மாறி கொடுப்பாரு. கமலஹாசனுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. கமலஹாசன் மசாலா நடிச்சிருக்காரு, சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே, இந்த மாதிரி மசாலாவும் கொடுப்பாரு. நம்ம இது நாயகனுக்கு அப்புறம் அவர் பேட்டர்ன் வேறே ஆயிடுச்சு. அதனால் ரஜினிக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, கமலுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதில் அவங்க போய் அவங்க ரசிகர்களை இது பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவுக்கு இருவருமே நல்ல படங்களை தந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் தமிழ் சினிமாவை அணுக வேண்டுமே ஒழிய யாருக்கு ரசிகர் மன்றம் அதிகம் என்கிற அடிப்படையில் நீங்கள் அணுகுவது கேட்பது சரியான விஷயம் கிடையாது. ரசிகர் மன்றங்கள் ரசிகர்கள்லாம் chiyaan vikram சொல்கிற மாதிரி நீங்கள் thangalaan ஓப்பனிங் வந்து பாருங்கள், vikram இன்ட்ரோ சீனுக்கு எந்த அளவுக்கு விசில் பறக்குதுன்னு. ஸோ அடிப்படையில் chiyaan ஹிஸ்ட்ரியே தெரியாமல், தமிழ் சினிமாவுடைய வரலாறே தெரியாமல் அந்த நண்பர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார். இது மாதிரியான கேள்விகளை தயவுசெய்து தவிருங்க. ஆரோக்கியமான கேள்விகள் கேட்டு நல்ல நடிப்பு, நல்ல நடிகர்கள்ட்ட இருந்து நல்ல பதில்களை வாங்குங்க. இல்லாட்டி இயக்குனர் பேரரசு மாதிரி ஆட்கள் தான் கிடைப்பாங்க. மசாலா படங்கள் எடுப்பது நமக்கு பாலு மகேந்திராவும் மகேந்திரனும் தேவை. ஆக்கப்பூர்வமான நல்ல நல்ல நடிகர்கள் தேவை. இருக்கிற நல்ல நடிகர்கள்ட்ட போய் உனக்கு ரசிகர்கள் குறைவே அப்படின்னு கேட்டு அவமானப்படுத்தும் விதமாக நீங்கள் வந்து கேள்வியில் கேட்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. இது போன்ற சினிமா குறித்து பல்வேறு செய்திகள், விமர்சனங்கள், பார்வைகள், பல்வேறு பரிணாமங்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.